பாரப்பா தர নাম্বার தம்பம்படையாத தம்பி இந்த நம்பர் இதுங்களே சொல்லு எத்த ஊர்லடா எத்தவன ஊரு சேரா நம்பர் நம்பர் சொல்லு என்ன பரா போன் நம்பர் கொடு அது

9494 3939 89 109 43 43 01 01 இந்த போன் நம்பர் எடுத்தேன் யார் போன் நம்பர் வேணும்னா வாங்கி நம்பர் பேசிக்கலாம் சத்தமா காண்டாட்டிட்டு ஐயா வந்துருவீங்க இந்த பாரணம் ஆளுமா பாரணம் தெளியாச்சுயா வரானே இப்ப வர வேண்டியதுதானே இது என்ன ஆவே ஒரு ஆ ஆ காடு ஆடு ஆரிய நான் என்ன பண்ணுக்க உக்காரு உத்தோச்சுகாரு

ஏரிக்கையா ஏரிகையா யா யா நீ என்ன யாரது இந்த டவர் பண்ணு நான் பாட்டு தொப்பியா ஓ திரும்பவும் காலம் புடிடுவா கார் மட்டும் தான் எந்த ஓ அம்மா சம்பளம் போட்டுறான் சம்பளம் போடுற சம்பளம் போடுற